ஊதா நிறத்தில் இருந்த கேரட் ஆரஞ்சு நிறத்தை வந்து அடைந்த கதை தெரியுமா? வாங்க என்னன்னு சொல்லி பார்க்கலாம். காய்கறி மார்க்கெட்டுக்கு வந்து சென்றால் கேரட் வாங்கும் போது வந்து நல்ல பளீர் ஆரஞ்சு நிறத்தில் வந்து இருக்கக்கூடிய கேரட்டை தானே மக்கள் தேடி வாங்குவாங்க. சில ஆரஞ்சு நிற கேரட்டை வந்து உபயோகப்படுத்தி வந்து ஜூஸ் செய்து அருந்துவாங்க. கேரட்டை வந்து தினமும் சாப்பிட்டு வந்தாலும் உடலுக்கு வந்து நிறத்தை அளிக்கும், அதாவது கண் பார்வை மேம்படுத்தும் அப்படின்றது நம்பிக்கை வந்து இருக்கிறது மக்களுக்கு. ஆனால் பண்டைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கேரட் வந்து ஆரஞ்சு நிறத்தில் வந்து இல்லையா, அதாவது ஊதா மற்றும் பார்த்தீங்கன்னா வெள்ளை நிறத்தில் தான் இருந்ததாக சொல்லப்படுகிறது. மேலும் மஞ்சள், சிவப்பு மற்றது கருப்பு போன்ற பல்வேறு வண்ணங்களையும் இருந்ததாம். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வந்து ஆப்கானிஸ்தான் போன்ற பகுதிகளில் வந்து பயிரிடப்பட்ட கேரட்டுகள் வந்து முதன்மையாக வந்து ஊதா மற்றது பார்த்திங்கன்னா மஞ்சள் நிறத்தில் இருந்ததாம். வெள்ளை கேரட்டை வந்து பண்டைய காலங்களில் வந்து பொதுவானதாக இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பத்தாம் நூற்றாண்டில் வந்து ஆப்கானிஸ்தானில் வந்து பயிரிடப்பட்ட கேரட்டின் நிறம் தான் ஊதாவாக இருந்ததாம். இவற்றில் பார்த்தீங்கன்னா அந்தோசைன்கள் வந்து இருந்ததாம். அதனால் அவை வந்து கேரட்டுக்கு அடர் ஊதா நிறத்தை வந்து அளித்ததாம். ஊதா நிற கேரட்டுகளில் பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட அந்த பிறழ்வுகள் மஞ்சள் நிற கேரட்டுகளுக்கு வந்து வழிவகுத்ததாக சொல்லப்படுகிறது. இவை வந்து ஐரோப்பாவில் வந்து அவற்றின் இனிப்பு சுவை மற்றது சிறந்த சமையல் பண்புகளாக வந்து விரும்பப்படுகிறதாம். வெள்ளை கேரட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் மற்றொரு ஆரம்ப கால ஒரு வகையாகத்தான் இருக்கிறதாம். இது பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா வோக்கோசு அப்படின்ற ஒரு தவறாக வந்து கருதப்படுகிறதாம். அவை பார்த்தீங்கன்னா ஊதா மற்றது மஞ்சள் வகைகளுடன் சேர்ந்து தான் பயிரிடப்படுகிறதாம். சிவப்பு என்று விவரிக்கப்படக்கூடிய சில கேரட்டுகள் உண்மையிலேயே ஊதா நிறத்தின் நிழல்களாக இருக்கிறதாம். அவை பார்த்தீங்கன்னா சிவப்பு முட்டைக்கோஸ் அல்லது வந்து பீட்ரூட்டுகளை வந்து போல இருந்ததாம். அதுக்கு பிறகு கருப்பு கேரட், அது இது பார்த்தீங்கன்னா வரலாற்று ரீதியாகவும் வளர்க்கப்பட்டதாம். இருப்பினும் வந்து அவை குறைவாக காணப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிறங்கள் வந்து மரபணு மாற்றங்கள் மற்றது இயற்கை மாறுபாட்டின் விளைவாகவும் இருந்ததாம். அதாவது ஆரஞ்சு நிற கேரட்டை உருவாக்குவதிலும் வந்து பிரபலப்படுத்துவதிலையும் பார்த்தீங்கன்னா டச்சுக்காரர்கள் வந்து குறிப்பிடத்தக்க ஒரு பங்கை வந்து கொண்டிருந்தாங்களாம். காலப்போக்கில் விவசாயிகளால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இனப்பெருக்கம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நெதர்லாந்தில் வந்து ஆரஞ்சு கேரட்டுகளின் வளர்ச்சிக்கு வந்து வழிவகுத்ததாம். இது அவற்றின் இனிப்பு சுவை மற்றது அதிக மகசூல் மற்றது ஊட்டச்சத்து நன்மைகள் காரணமாக வந்து விரும்பப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது வந்து பதினாறாம் நூற்றாண்டுல தான் வந்து டச்சு விவசாயிகள் ஆரஞ்சு கேரட்டை வந்து பயிரிட்டாங்களாம். இதில் வந்து டச்சு சுதந்திர இயக்கத்தின் முக்கிய நபரான ஆரஞ்சு வில்லியம்ஸை வந்து கௌரவிக்கும் விதமாகத்தான் இருந்ததாம். அதாவது அரச குடும்பத்தை கௌரவிக்கும் வகையில் ஆரஞ்சு கேரட்டை வந்து பயிரிடப்பட்டதாம். டச்சுக்காரர்கள் ஆரஞ்சு கேரட்டை வந்து தங்கள் தேசிய அடையாளத்துடன் வந்து இணைந்து வளர்த்து வந்ததால் வந்து தங்கள் தேசத்தின் அடையாளமாகவும் அவற்றை வந்து பயன்படுத்தினதாகவும் சொல்லப்படுகிறது.
அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பா முழுவதும் ஆரஞ்சு நிற கேரட்டை வந்து விநியோகிப்பதில் மற்றது உலகளாவிய பரவலுக்கு வந்து டச்சு வணிகர்கள் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ், ஜெர்மனி மற்றது இங்கிலாந்து போன்ற நாடுகள் இந்த வகைகளை வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களாம். அவற்றின் சீரான தன்மை மற்றது கண்ண கண்களை வந்து பறிக்கக்கூடிய ஆரஞ்சு நிற கவர்ச்சி, இதன் காரணமாக ஆரஞ்சு நிற கேரட்டுகள் தான் தரமான கேரட்டுகள் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டிற்கு வந்தாங்களாம். ஊதா, மஞ்சள் போன்ற பிற வகைகளுடன் வந்து ஒப்பிடும்போது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு நிற கேரட்டுகள் வந்து அதன் லேசான மற்றது ஈரமான ஒரு காலநிலையில் வந்து சிறப்பாக வந்து செழித்து வளர்ந்ததாம். அவற்றின் உயர்ந்த மகசூல் நிலைமை தன்மை போன்றவை பார்த்தீங்கன்னு சொன்னால் விவசாயிகளுக்கு பெரும் ஆர்வமாக வந்து அமைந்ததுன்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.